DANTV நேயர்களுக்கு வணக்கம். ஃபர்ஸ்ட்ல Oru Kutty Story இன்றைக்கி உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு சுவாரஸ்யமான விடயங்கள் இருக்கும். சில நேரங்களில் வாழ்க்கை திருப்பு முனையாக எத்தனையோ விடயங்களை கற்றுக் கொடுக்கும். வாழ்க்கை என்பது ஒரு அழகான பாட புத்தகம். இதை நீங்கள் மற்றவங்ககிட்ட படிக்கிறதை விட உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு பல அனுபவங்களை பகிர்ந்து கொடுக்கும். அதுவே ஒரு சிறந்த பாடமாக இருக்கும். நாளுக்கு நாள் புது புது அத்தியாயங்களை பார்க்கறது மாதிரி வாழ்க்கை என்பது சுவாரஸ்யமான நகர்வை கண்டிப்பாக கொடுக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூன்று வித்தியாசமான கடிதங்கள். எதுலேயுமே பேர் கிடையாது, ஊர் கிடையாது, எங்கேருந்து வந்திருக்குன்னே தெரியல. ஆனாலுமே வித்தியாசமான பயணத்தின் அடிப்படையில் ரொம்ப அழகான கடிதங்கள் மூன்று பார்த்துடலாமா? முதலாவது கடிதம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இது வந்து பேர் வந்து அவங்க சொல்லலை. அக்கா, இது வந்து என்னுடைய நண்பியின் ஒரு கதையை வந்து நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். அவங்க லைஃப்பில் நடந்த ஒரு விடயத்தை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறது மாத்திரமில்லை, எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் ரொம்ப அருமையான பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய, அதாவது படிக்கிற காலத்துலேருந்து ஒன்றாவே வெளியில் போவோம், படிப்போம், கிளாஸஸ் போவோம், ஒரு ஃபங்க்ஷன்னா போவோம். எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன்னா அவங்க வருவாங்க, அவங்க வீட்டு ஃபங்க்ஷனை நாங்கள் போவோம். அவ்வளோ நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அருமையான க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய நண்பிக்கு ஒரு காதல். படித்து முடித்த பிறகு வேலைக்கு போயிட்டுருக்கும் பொழுது அப்படின்னு சொல்லுங்களேன், வேலைக்கு போயிட்டுருக்கும் பொழுது ஒரு காதல் வருது. அந்த காதல் வந்து அவங்க என்கிட்ட சொல்லும் பொழுது அந்த காதலை பற்றி நான் ஒன்றும் பெருசாக தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நான் சொல்லலை. ஏன்னா அது அவங்களுடைய விருப்பம். எவ்வளோ தான் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சில டிஸ்டன்ஸை நாங்களும் மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? அப்போ சரி, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லவ் பண்ணுங்கள், ஆனால் நல்ல பையனான்னு தெரிஞ்சுக்குங்க அப்படின்ற ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லியிருந்தேன். அவங்களும் இல்லை, அவர் ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து அந்த காதல் வந்து ரொம்ப அழகான ஒரு காதலாக இருந்தது. ஃபோனில் பேசிக்குவாங்க, எப்பயாவது வெளியில் போவாங்க, காஃபி ஷாப்பெல்லாம் போவாங்க, இப்படி இருந்தது. இப்போ நானும் வந்து ரொம்ப அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய நண்பியோடு நான் பழகுறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா என்னோட இருக்கிறத விட அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்டோட போகிறதுல அதிகமாக இருந்தாங்க. அவங்களுடைய லவரோட அவங்க வெளியில் போகிறதுல வந்து ரொம்பவே மும்முரமாக இருந்ததுனால நான் கொஞ்சம் என்னுடைய பங்கை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். இப்படியே போயிட்டுருக்கும் பொழுது அடிக்கடி பேசிக்குவோம், இப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு நாள் திடீர்னு ரொம்ப சோகம், கவலை, எதையுமே என்கிட்ட பகிர்ந்துக்கல. ஆனால் அவங்களுடைய முகம் ஏதோ ஒரு கவலையும் சோகத்தையும் பேசியது. நானும் என்ன என்ன என்னன்னு கேட்கும் பொழுது இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா சும்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் என் என்னுடைய தோழியினுடைய முகம் கண்டிப்பாக எனக்கு தெரியும்ல, அவளுடைய மனம் என்னதை நினைக்கிறது, எதை சொல்ல வருகிறது அப்படின்றது அவளுடைய முகம் பிரதிபலிக்கிறது. அப்போ கண்டிப்பாக என்னால் புரிஞ்சுக்க முடியும். அப்போ நான் ஒரு மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி இது என்ன அப்படின்னு அவங்ககிட்ட கேட்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரொம்ப நம்பினேன், ரொம்ப நல்லவர்னு நம்பினேன், ஆனால் அவருக்குள்ளே இப்படி ஒரு வில்லத்தனம் இருக்கும்னு எனக்கு தெரியாது. என் கூட காதலை பகிர்ந்துக்கிட்டவர் இன்னொரு பெண். அதாவது இவங்களுக்கு அந்த பெண்ணையும் தெரியுமா, ஓரளவு தூரத்தில் தெரியுமா, அவங்கள வந்து பெரிய அளவு நெருக்கம் இல்லாட்டியும் தெரியுமா. அந்த பெண்ணோடும் அவருக்கு வந்து ஒரு காதல் இருந்தது. இது இது இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. இது வந்து எனக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு தெரிய வந்தது. என்னுடைய மனதிலே ரொம்ப ஒரு கவலை, வருத்தம், வேதனை. அதுக்கப்புறம் நான் பேசுகிறத நிறுத்திட்டேன். ஃபோனில் வந்து சேட் பண்ணுறதோ அவருடைய பேர் எல்லாமே நான் பிளாக் பண்ணிவிட்டு அப்படியே ஒதுங்கிட்டேன். சண்டை கூட நான் பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. அழுதாங்க. அப்படியே எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. இதனால தான் நான் அப்போவே வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் வந்து உங்களுக்கு அந்த காதல் கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நடந்திருக்கு. எப்பொழுதுமே உங்களுடைய தெரிவு சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் சில நேரங்களில் உங்களுடைய தெரிவு உங்களுக்கே வேதனை கொடுக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். யாரும் சொல்லும் பொழுது கூட அது வந்து காதில் கேட்க உங்களுக்கு பிடிக்காது. இல்லை நம்ம நினச்சிட்டோம், நமக்கு பிடிச்சிருச்சு அப்படின்ற எண்ணத்தை தான் உங்கள் மனசில் நீங்கள் முதன்மையாக வச்சுருப்பீங்களே ஒழிய மற்றவர்கள் இவர் எப்படிப்பட்டவர்ன்றதை ஒரு ஆறாயிரத்து அளவுக்கு ஆராய்ந்து தேடி அறிஞ்சிக்கணுன்ற அளவுக்கு நீங்கள் யோசிக்கிறது கிடையாது. காதல் அந்த அளவுக்கு உங்களை அதிக தூரத்திற்கு அழைத்து சென்று வேதனையை கொடுக்கறத நிறைய இடங்களில் பார்த்துருக்கோம். காதல் அழகுதாங்க, ஆனால் அந்த காதல் அழகானவர்களிடத்தில் இருக்கும் பொழுது அது அழகு அப்படின்ற விடயத்தை ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க இந்த சகோதரி. சரி, இது ஒரு கடிதமாகவும் நல்ல ஒரு அறிவுரை சொன்ன ஒரு விடயமாக கூட எடுத்துக்கொள்ளலாம். டான் டிவிஎல் போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் இன்னொரு ஸ்டோரி பார்த்துடலாமா? இது வந்து எங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம் அக்கான்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம் தங்கச்சின்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கூட ஏன் இப்படி ஊரையும் பேரையும் சொல்லாமல் எழுதியிருக்கீங்க? ஏன்னா இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு கடிதம். உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான குடும்பம். எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள். ஓரளவு சின்னவங்கன்னு சொல்ல முடியாது, வயது எட்டி பிடித்தவங்க தான். பன்னிரெண்டு பதினைந்து வயது அவங்களுக்கு இப்போ இருக்கும் ரெண்டு பேருக்கும். ரொம்ப அழகான ஒரு குடும்பம். நான், என்னுடைய கணவர், என்னுடைய ரெண்டு பெண் குழந்தைகள். அழகான ஒரு குடும்பம். பாடசாலைக்கு போகிறது, கிளாஸுக்கு கூட்டிகிட்டு போகிறது, வகுப்புகளுக்கு போகிறது, அவங்களுடைய கலை நிகழ்ச்சிகள், அவங்களுடைய தேவைகள் எல்லாமே நானும் சேர்ந்து தான் பண்ணுறது உண்டு. வீட்டில் சின்ன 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 சண்டைகள் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சண்டைகள் வந்து சந்தோஷமாக மாறும். அந்த சந்தோஷத்தையும் ரொம்ப அழகாக வந்து அற்புதமாக நான் ரசிக்கிறது உண்டு. வாழ்க்கைனா எவ்வளோ அழகாக இருக்குல்ல சில நேரங்களில் அப்படின்னு ரசிக்கிறது உண்டு. அளவான வருமானம் இருக்குது, அன்பான கணவர், அன்பான ஒரு குடும்பம், பாதுகாப்பான ஒரு இடத்துல தான் இருக்கேன்ற நம்பிக்கையில் நான் இருந்துட்டு இருந்தேன். என் குழந்தைகள்கிட்ட வந்து ஒரு நல்ல விஷயத்தை நான் அடிக்கடி பார்க்குறது உண்டு. என்ன அப்படின்னா, வெளியில் போனோம் அப்படின்னா யாருக்காவது கஷ்டம் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒரு பத்து ரூபாவோ அல்லது இரு ஒரு இருபது ரூபாவோ கொடுத்து உதவி செய்யலாம்னு நினைப்போம். ஆனால் அந்த குழந்தைகள் அப்படி சொல்ல மாட்டாங்க. பத்து ரூபாய் இருபது ரூபாய் வைத்து அவங்க என்ன செய்வாங்க, ஐம்பது ரூபாய் இல்லாட்டி நூறுரூபா கொடுங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு சாப்பிட வாங்கி கொடுங்க, இல்லாட்டி ஒரு டீ வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ நான் யோசிக்கிறது உண்டு, இதை அவங்க எங்கே பார்த்து கற்றுக்கிட்டாங்க? நம்ம வந்து சின்ன தொகையை கொடுத்து உதவி செய்யலாம்னு நினைக்கும் போது அவங்க பெரிய ஒரு தொகையை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வளரும் போதே அவங்க தாத்தா பாட்டியோட இருக்கும் பொழுது அவங்களுடைய அந்த செயல்களை பார்த்தாங்களாம். யாருக்காவது பசிக்குது அப்படின்னா உணவு கொடுங்க, டீ ஊற்றி கொடுங்க, அது வந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். இதுலேருந்து ஒரு விஷயம் என்ன தெரியுது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த உதவும் மனப்பாங்கு அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக பார்க்குறேன். பொதுவாக சொல்லுவாங்க, இந்த கால சந்ததிகளுக்கு என்ன தெரியும், இந்த காலத்து சந்ததிகள் வந்து எதை கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நான் அதை கேட்டுட்டு இருக்கிறேன். ஆனால் அவர்கள்ட்ட வந்து அந்த இப்பொழுது இருக்கும் சமுதாயத்தை பார்த்து அவர்கள் அறிந்து கொள்ளும் நல்ல விடயங்களும் இருக்கிறது. இப்போ இருக்கிற வளர்ந்த மனிதர்கள் செய்யும் தவறுகள் கூட சில நேரங்களில் நாளை சமுதாயத்தை பாதிக்கலாம் இல்லையா? ஆனால் இப்பொழுது இருக்கும் சமுதாயத்தில் உள்ள வளர்ந்தவர்கள் செய்யும் நல்ல விடயங்களை அவர்கள் பார்க்குறாங்க, பார்த்து அந்த நல்ல விடயங்களை எடுத்துக்கிறாங்க. அப்போ ஒரு சமுதாயம் வந்து கொடுக்கும் நல்லதையும் தீயவைகளையும் எடுத்துக்கொள்ளும் விதத்துல தான் அமைஞ்சிருக்கு நாளைய சமுதாயத்தினுடைய பங்கு அப்படின்றத நான் பார்க்குறேன். அப்போ அந்த குழந்தைகளுடைய அந்த உதவும் மனப்பாங்கு, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து பழகுற விதம், அவங்களுக்கு ஒரு உதவினா முன்னின்று செய்கிறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு உதவி செய்கிறது. இன்னும் முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் சின்னதில் வளர்ற அந்த காலகட்டத்தில் நோட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் ஷேர் பண்ணிக்குவோம். படிக்கும் பொழுது குரூப் ஸ்டடீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லை, எல்லாரும் சேர்ந்து படிப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த போட்டி மனப்பாங்கு வரும்பொழுது இப்போல்லாம் அது தொலைந்து விட்டது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லை, படிக்கிறாங்க. குரூப் ஸ்டடீஸ்ன்னு சொல்லும்பொழுது ஓவர் the ஃபோனே சில நேரம் படிக்கிறாங்க. வீட்டுக்கு தூரமான பயணங்களை மேற்கொள்ள முடியலன்னா வீடு கொஞ்சம் பக்கத்துலனா கஷ்டம் இல்லை பயணங்களை மேற்கொள்கிறது. அப்போ ஓவர் the ஃபோன்லேயே வந்து குரூப் ஸ்டடீஸ் பண்ணுறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறாங்க, கொஷின்ஸ் இப்படி வரும் இப்படி வரும்னு டிஸ்கஸ் பண்ணுறாங்க எக்ஸாம் டைமில். அப்போது இந்த மனப்பாங்கை பார்க்கும் பொழுது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது இன்றைய கால சமுதாயத்திற்கு சரியான வழிகாட்டல்களில் நல்ல விடயங்களை வளர்ந்தவர்கள் பெரியவர்கள் சொல்லிக் கொடுத்தால் அவர்கள் கற்பூரம் மாதிரி எடுத்துக்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுது சந்தோஷமாக இருக்குது. சமுதாயத்தில் இருக்கும் அந்த தீயவைகளுக்கும் வளர்ந்த பெரியவர்கள் தான் காரணம். அதனால் அதெல்லாம் அவங்க கிட்ட இருந்து அவங்க பார்வையிலிருந்து தவிர்க்கிறதுக்கு நிறைய நடவடிக்கைகளை எடுக்கணும். அவங்களுக்கு நல்ல விடயங்களையும் நிறைய புத்தகங்கள், நல்ல சந்தோஷமான விடயங்கள், பாதுகாப்பான ஒரு உலகம் அப்படின்றதையும் அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நாளைய சமுதாயம் என்பது அற்புதமாக இருக்கும் அப்படின்றத கூட அவங்க சொல்லியிருந்தாங்க. ஒரு நல்லா இருக்குல்ல இந்த விஷயம். கண்டிப்பாக நம்ம என்ன பார்க்குறோமோ அதுதான் நமக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாளைய சமுதாயத்திற்கு நல்ல விடயங்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு வினாடியும் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக ஆரோக்கியமான ஒரு ஒரு உலகம் நாளையும் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது. இது ஏன் அந்த கடிதத்தை நான் முதல்ல அவங்க பேரை சொல்லியிருக்கலாம், ஊரை சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, ஒரு நல்ல விடயத்தையும் ஒரு விழிப்புணர்ச்சியும் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா.
டான் டிவிஎல் போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் இன்னொரு ஸ்டோரி கேட்டுடலாமா? இது என்னுடைய கதை அல்ல அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்கா தம்பி எல்லாம் எழுதுறீங்க, பேரையும் ஊரையும் போட மாட்டேங்கிறீங்க. ஓகே, பரவாயில்ல. சில நேரங்களில் வந்து அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய தெரிந்த ஒரு ஒரு உறவினருடைய கதை இது. அவர் வந்து ஒரு ஒரு அளவு தொழிலில் வந்து நல்ல இடத்துல இருந்தாங்க, சமுதாயத்திலும் ஒரு நல்ல உயர்வான இடத்துல இருந்தாங்க. நல்ல மனிதர், பழகுவதற்கு பண்பானவர், இவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் பழகுவதற்கு பண்பானவர் அப்படின்னு ஒரு விடயத்தை பதிவு செய்திருந்தாங்க. இவர் வந்து என்ன அப்படின்னா, தொழில் வந்து ரொம்ப உயர்வாக வந்த பிறகு இன்னொரு தொழிலும் பண்ணலாம்னு நினைப்பாங்களே, ஒரு நிறுவனத்தை வந்து இன்னும் கொஞ்சம் புதுப்பிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அப்போ அந்த நிறுவனத்தை பார்த்துக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் தேவை அந்த இடத்துல. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு தெரிந்த ஒருவர், ஒரு உறவினர்கள் அப்படின்னு சொல்லலாம், அந்த உறவினரை கூட அந்த க நிறுவனத்துக்கு பொறுப்பாக விடலாம் அப்படின்னு நினச்சி பொறுப்பாக விடுறாங்க. பொறுப்பாக விட்ட பிறகு இவருடைய தலைமை அலுவலகத்தில் தான் இவர் அதிகமாக இருப்பார். அதை தான் ரொம்ப மும்முரமாக பார்த்துட்டு இருப்பார். அப்போ தன்னுடைய புது நிறுவனத்தை வந்து அவர்கிட்ட கொடுத்துருந்தாரு. ஸோ அவர் வந்து பார்த்துக்குவார், லாப கணக்குகளை, அதே நேரத்தில் வரவு செலவுகள் எல்லாத்தையும் அவரே பார்த்து சரியாக ஒப்படைப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் அவரும் இருந்தார். அந்த நிறுவனம் நல்லா தான் ஓடிட்டு இருந்தது. ரெண்டு நிறுவனங்களும் நல்லா ஓடிட்டு இருந்தது. இன்னும் அவருடைய அந்தஸ்து உயர்ந்துக்கிட்டு தான் இருந்தது. இப்படி ஒரு வருடம் சென்ற பிறகு கொஞ்ச நாள் கழித்து கணக்கு பார்ப்பாங்க, லாபம் வந்திருக்கா நஷ்டம் வந்து. திடீர்னு ஒரு நாள் நடந்ததுன்னா, அந்த நிறுவனம் வந்து சரியாக ஓடலை, சரியாக லாபங்கள் இல்லை, நஷ்டத்தில் ஓடுது அப்படின்ற ஒரு கணக்கை தூக்கி அந்த உறவினர் வந்து இந்த குறித்த அந்த நபரிடத்துல சொல்லும்பொழுது இவருக்கு ஒரு டவுட். ஏன்னா இவருக்கும் நிறைய பேரை வெளியில் தெரியும்ல, கேட்டுட்டு இருப்பார், பார்த்துக்கிட்டு தான் இருப்பார் எப்படியுமே. அது எப்படி இவர் லாபம் இல்லைன்னு சொல்றாரு, நிறுவனம் நஷ்டத்தில் ஓடுதுன்றாரு அப்படின்னு இவருக்கு ஒரே மனசுல ரொம்ப கஷ்டமா இருந்தது அவருக்கு. அப்போ இவர் ஆராய்ந்து தேட ஆரம்பிக்கிறாரு. தேட ஆரம்பிச்ச பிறகுதான் தெரிய வருது, இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த புதிய நிறுவனத்தை ஆரம்பிச்சார் இல்லையா, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த நிறுவனத்துல இருந்து வந்த பணத்தை எடுத்து தன்னுடைய தேவைக்கு தான் வீடு வாங்குறதும், தான் வாகனம் வாங்குறதும், புதிய நிலங்களை வாங்குறதும், தன்னுடைய குழந்தைகளுக்கு நகை செய்வதும், இதில் அதிகமாக செலவழிச்சிருக்காரு. சரியான கணக்குகளை தன்னுடைய உறவினருக்கு அவர் காட்டவும் இல்லை. அதே நேரத்தில் நிறுவனத்திலிருந்து நிறைய பணத்தை கையாண்டிருக்காரு அப்படின்ற விடயம் இவருக்கு தெரிய வருது. ரொம்பவே கவலையாயிட்டாரு. எவ்வளோ நம்பிக்கை, அந்த நம்பிக்கை வைத்து ஒருவருக்கு நாங்கள் ஒரு சொ சொல்லையோ செயலையோ கொடுக்கும் பொழுது அவர்கிட்டருந்து அது நமக்கு கிடைக்கல அப்படின்னா, அந்த நம்பிக்கைக்கு ஒரு சரியான அர்த்தம் கிடைக்கல அப்படின்னா, அந்த ஒரு நிமிடம் அந்த மனதில் வந்து அந்த ரணம், அந்த வலி, அதை உணர்ந்தவர்களுக்கு தான் தெரியும். அது சொல்லி புரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவரும் அந்த மாதிரி தான் யோசிச்சார். அவர் உடனே ஒரு முடிவெடுத்தார். எந்த ஒரு சண்டையும் பண்ணல, எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணல. அவர் என்ன சொன்னார்னா, இந்த நிறுவனத்திலேருந்து நீங்கள் விலகிருங்க, நானே பார்த்துக்கிறேன், லாபமோ நஷ்டமோ இதை நடத்துகிறனோ இல்லைனா இது வந்து நான் வந்து மூடி விடுறனோ, இதெல்லாம் என்னுடைய பிரச்சனை, நீங்கள் விலகிருங்க.
என்கிட்டேருந்து நீங்கள் என்னென்ன எடுத்தீங்க அப்படின்றது வந்து எனக்கு தெரியாது, ஆனால் உங்களுக்கு தெரியும். ஆனால் எனக்கு எனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குது. நீங்கள் வந்து இருக்கிற வீடு, அதாவது இவருடைய உழைப்பில் தான் ஒரு வீடே வாங்கி வந்து இருக்கிறாரு. அந்த நீங்கள் இருக்கிற வீடை நீங்களே எடுத்துக்குங்க, அந்த அந்த பணம் எனக்கு வேண்டாம். ஒரு நிலம் வாங்கி போட்டிருக்கீங்க, அந்த நிலம் கூட எனக்கு வேண்டாம். அது வந்து உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கே நீங்கள் வந்து கொடுத்துருங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அதற்கு மேலதிகமாக என்னுடைய பணம் உங்ககிட்ட இருந்தால் தயவு செய்து கொடுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை தான் முன் வச்சார். அந்த அதை கேட்டுட்டு இருந்தார் பார்த்தீங்களா அந்த நபர். அவர் வந்து அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே மனசு உடைச்சு போயிட்டார். இவ்வளோ நல்லவருக்கா இவ்வளோ பிரச்சனை கொடுத்தோம் அப்படின்னா. ஆனால் அவரால் அந்த பணத்தை முழுமையாக கொடுக்க முடியல. கொஞ்சம் பணம் கொடுத்ததா நான் கேள்விப்பட்டேன். ஆனால் அது அதுக்கப்புறம் இவர் அவரை சந்திக்கவும் இல்லை, இவர் அதை பற்றி அவர் வீட்டுக்கு சென்று கேட்கவும் இல்லை. ஆனால் அவருக்கு ஒரு வீடும் காணியும் கொடுத்துட்டேன் அப்படின்ற ஒரு அளவில் வந்து தன்னுடைய நிறுவனத்தை அவர் திருப்பி எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் கேள்விப்பட்டேன். இதிலிருந்து என்ன புரியுது அப்படின்னா, ஒரு நம்பிக்கை துரோகம் இங்கே முழுமையாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல நிலையில் இருக்கிற ஒருத்தருடைய மனப்பக்குவம், மற்றவர்களும் வாழணும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தை அழகாக சொல்லியிருக்காங்க. சண்டை எதுவும் இல்லாமல், சச்சரவு எதுவும் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல், மற்றவர்களுக்கு வேதனை கொடுக்காம அழகாக அந்த பிரச்சனையிலிருந்து ஒதுங்கி தன்னுடைய முழுமையான நிறுவனத்தை ஆலமரம் மாதிரி ரொம்ப அழகாக இன்னும் விருட்சமாக அவர் கொண்டு போகிறார். அது அவருடைய நல்ல மனசுக்கு அது ஒரு கிஃப்ட்னு கூட அவருக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது ஒரு அழகான ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். கதைன்னா என்னங்க, ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் நடக்கிற விடயங்கள் தானே. கண்டிப்பாக உங்களுக்கும் நிறைய விடயங்கள் இருக்கும். இதே மாதிரி இருநூற்றி முப்பத்தி ஒன்றின் கீழ் முப்பத்தி ரெண்டு பேர்னட் சொய்சா மாவத்தை கொழும்பு ஐந்து DANTV அப்படின்னு குறிப்பிட மறந்துடாதீங்க. ஸோ உங்களுக்கு தெரிந்த கதைகளும் எங்களுக்குள் பகிர்ந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நாளை நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றும் நிகழ்ச்சி உங்கள் அனைவரும் சந்திக்கும்படி விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.